நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்று சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு சிறப்பை தரக்கூடியது. சங்கடகர சதுர்த்தி விரதம் ஒவ்வொரு மா தமிழ் மாதமும் தேய்பிரையில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி விரதத்தை சங்கடகர சதுர்த்தி விரதம் என்றும் சங்கஷ்ட ஹரண சதுர்த்தி விரதம் என்றும் கூறுகின்றனர். விநாயக பெருமானை தேய்பிரை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது. தேய்பிரை என்றாலும் விநாயகரின் அருளால் சந்திரனுடைய தேஜஸ் வளர்ந்தது. அந்த நன்னாளை தான் நாம் வழி நாம் சங்கடகர சதுர்த்தியாக வழிபட்டு வருகின்றோம். சங்கடம் என்றால் துன்பம் என்றும், ஹர என்றால் ஒழிப்பது என்றும், சங்கடகர என்றால் சங்கடங்களிலிருந்து விடுதலை, அதாவது துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை தருவது என்பதாகும். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர். சந்திர பகவானும் தனது தோஷங்கள் நீங்கவும் தனது தேய்மானம் நீங்கவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று ஸ்ரீ விநாயகர் பெருமானை நினைத்து கடும் தவம் செய்ய சந்திரனின் கலைகள் எனும் பிறைகள் வளர அருள்பாலித்தார். விநாயக பெருமானுக்கு வெள்ளையருக்கு அருகம்புல் மாலை சாற்றி சங்கடகர சதுர்த்தி தினத்தில் ஆலயத்தை எட்டு முறை வலம் வருதல் சிறப்பாக அமையும். விநாயக விரதத்தை அங்காரகன் அனுஷ்டித்து நவக்கிரகங்களில் ஒன்றான பதவி பெற்றதால் சங்கடகர சதுர்த்தி விரதம் அங்காரக சதுர்த்தி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. அனுமன் சீதையை கண்டதும், தமயந்தி நளனை அடைந்ததும், அகலிகை கௌதமரை அடைந்ததும், பாண்டவர்கள் துரியோதனை வென்றதும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால்தான். சங்கடகர சதுர்த்தி என்று வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி என்று விரதம் இருப்பவர்கள் பொதுவாக விரதம் இருக்கும் நாளில் செய்வது போல காலை எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். பின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று விநாயகரை வணங்கி பதினோரு முறை வலம் வர வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் அவசியம். நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை படைக்கலாம். பல வகைகள் எவை படைத்தாலும் விநாயகருக்கு ஏற்றவையே. மாலையில் மீண்டும் நீராடி விநாயகரை இரவு சந்திரோதயத்தை பார்த்து வணங்க வேண்டும். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பு. நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை உணவாக எடுத்துக்கொள்ளலாம்.
விரதம் மேற்கொள்பவர்கள் கோவிலுக்கு சென்று விநாயகரை தரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும். இந்த சங்கடகர சதுர்த்தி மூலம் கிடைக்கிற பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல தோஷங்களும் நீங்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து முழுவதுமாக பிரச்சனைகள் தீரும். செல்வ வளம் மென்மேலும் பெருகும். கஷ்டங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். திருமணத்தடை, புத்திரத்தடை போன்றவை நீங்கி முழுமையான சுபிட்சத்தை கொடுக்கும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.